அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. இன்றைக்கி காலையில் 2 மணியிலிருந்தே நமக்கு பஞ்சமி திதி வந்து துவங்கிருச்சு. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விசேஷ நாட்களும் வியாழக்கிழமை வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுது. வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியை நாம் குபேர பஞ்சமி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் நம்ம வாழ்க்கையில் உள்ள பணத்தட்டுப்பாடு நீங்கவும், வறுமை நீங்கவும், கவலைகள் நீங்கவும், செல்வம் பெருகவும், நகை பெருகவும் இந்த குபேர பஞ்சமி நாளில் நம்ம வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னைக்கு லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை தவற விட்டவங்க மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சொல்லணும்னா இரவு 8 to 9 மணி அப்படிங்கிறது வாராகி அன்னை நம்முடன் பேசும் நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் இன்னைக்கு நமக்கு குருவாரையும் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யற சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக அளவு வந்து பலன் கிடைக்கும். ஏற்கனவே தேய்பிறை பஞ்சமி என்று எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும், நகையெல்லாம் சேருங்கிறத குறித்து 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மேலும் விளக்கேற்றும் போது ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து நிறைய பேர் வந்து தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் வந்து வச்சிட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் கோவிலுக்கு சென்று ஏற்றினாலும் சரி, இல்லை வீட்டிலே தேங்காய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கமே எங்களுக்கு இல்லை, நாங்கள் வெறும் 5 முக அகல் விளக்கு தான் ஏற்றுவோம், இல்லைன்னா 5 சின்ன சின்ன அகல் விளக்கு தான் ஏற்றுவோம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்கள் விளக்குல போட்டு ஏற்றுங்க. யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அனைத்து விதமான தேவைகளும் வந்து பூர்த்தியாகும். பொதுவாகவே இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்வதற்கும், வழக்கில் வெற்றி பெறுவதற்கும், நோய் நீங்குவதற்கும், இதுபோல குறைகள் தீர்வதற்கும் கவலைகள் தீர்வதற்கும் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் கடன் பிரச்சனை தீரணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு எரியற அந்த விளக்குனுடைய எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய்க்குள்ள கரு மிளகு போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 3 அப்படிங்கிறத விட நீங்கள் 4 எண்ணிக்கையில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 4 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு உகந்தது. நமக்கு கடன் பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தி தருபவர். அதனால வந்துட்டு நீங்கள் 4ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து நீங்கள் தேங்காய் தீபத்தில் போட்டிங்கனாலும் சரி, இல்லை சாதாரண அகல் விளக்கில் போட்டிங்கனாலும் சரி, அந்த மாதிரி மிளகு போட்டு ஏற்றுங்க. அடுத்து செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையெல்லாம் இருக்காது, பணம் வந்து பற்றாக்குறையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் போட்டு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஏலக்காய் எத்தனை எண்ணிக்கையில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்குல 1 அப்படின்னு போட்டிங்கன்னாவே போதும். இப்போ தேங்காய் தீபம் ஏற்றும் போது 2 மூடி வந்து வச்சுருப்போம் இல்லையா, அப்போ நீங்கள் இதில் 1 அதில் 1 அப்படின்னு வந்து போடணும். அகல் விளக்கில் போடுற மாதிரி இருந்தால் 1 மட்டும் போட்டிங்கன்னா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா கையில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, பணம் எல்லாம் வருது ஆனால் வந்த வேகத்திலேயே செலவாகுது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நீங்கள் நுணுக்கி இந்த விளக்குல வந்து போடுங்க. தேங்காய் தீபத்தில் வந்து போடாதீங்க. ஏன்னா போட்டிங்கன்னா இப்போ இந்த தேங்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது அதுலேருந்து அந்த பச்சை கற்பூரத்தோட மணம் வந்து வரும். அது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. அதனால நீங்கள் விளக்குல வந்துட்டு பச்சை கற்பூரம் போடுறதா இருந்தால் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல் நம்ம பணவரவுக்குன்ட்டு கிராம்பு வந்து போடலாம். கிராம்பு போடுவதனாலும் நமக்கு வந்து பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் வந்து நீங்கும். அதே போல் மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்கணும், எப்பவுமே நம்ம வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஏற்றக்கூடிய அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் ஜவ்வாது பொடி சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது இருக்காது. இன்னும் சில பேர்த்துக்கு ஜவ்வாதுன்னு என்னன்னே தெரிய மாட்டேங்குது, அப்படின்னு என்னங்கம்மா அப்படின்லாம் கூட எனக்கு கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பட்டை பொடி இருக்குது இல்லையா, அதாவது அது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, அந்த பட்டை வந்து நல்ல பவுடர் மாதிரி பண்ணிட்டு அதை வந்து ஒரு சிட்டிகை அளவு விளக்குல வந்து போடுங்க. இப்போ நீங்கள் தேங்காயில் இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த தேங்காய் வந்து உங்களால் பயன்படுத்த முடியாது. தேங்காயில் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிளகை மட்டும் போடுங்க. மற்றதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு நீங்கள் எண்ணெய் ஏற்றி வச்சிங்கனாலும் சரி அதில் வந்துட்டு நான் சொன்ன பொருளை போடுங்க. இத்தனையும் போடணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போடுங்க. எங்களுக்கு கடனும் இருக்குது பணமும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் 5 அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் ஒரு விளக்குல வந்துட்டு ஏலக்காய் போடுங்க, ஒரு விளக்குல வந்து மிளகு போடுங்க. இல்லைன்னா 5 முகம் கொண்ட அகல் விளக்கு தான் நாங்கள் ஒன்றே ஒன்று ஏற்றி வைப்போம் அப்படின்னா அதுலேயே வந்து நீங்கள் ஏலக்காயும் மிளகையும் வந்து போட்டுக்கலாம். அதாவது என்னென்ன பொருள் போட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் நான் சொல்லிட்டேன். அது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி நீங்கள் எப்படியுமே கிழங்கு வகைகள் இதெல்லாம் வந்துட்டு நிவேதனமாக வைப்பீங்க, பால் வைப்பீங்க, பானகம் வைப்பீங்க, உங்களுக்கு என்ன வசதிப்படுதோ அதை நீங்கள் வைப்பீங்க. நீங்கள் எதை வச்சிங்கனாலும் உள்ளார்ந்த அன்போடு வைக்கும்போது அது அம்மா எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்குவாங்க. ஒரு தண்ணியில் நீங்கள் மஞ்சள் தூளை கலந்து வச்சிங்கன்னா கூட அவங்க வந்துட்டு அது மனதார வந்து ஏற்றுக்குவாங்க, நல்லாசி புரிவாங்க. இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். அன்னையினுடைய மனமும் குளிரும். இப்போ மனம் குளிர்ந்தது அப்படின்னா அவங்க நமக்கு தரக்கூடிய வரங்கள்னு பார்க்கும்போது அளவற்றதாக இருக்கும். பலன்கள்னு பார்க்கும்போது அதை விட அதிகமாக இருக்கும். சரி, அது என்ன அப்பேற்பட்ட பொருள், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர். இளநீர் வந்து எல்லா சீசன்லேயும் கிடைக்கிது. அதுவும் இது போல் கோடை காலமாக வந்துருச்சு இல்லையா, இப்போ எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு இளநீர் வந்து கிடைக்கிது. இந்த இளநீர் வச்சு வழிபாடு செய்யும்போது அன்னையினுடைய மனம் வந்து அவ்வளவு குளிருமாமா. இதை வந்து நான் சித்தர் குறிப்பிலிருந்து எடுத்ததுங்க. நல்ல பலன் தரக்கூடிய ஒரு நிவேதனம்னு பார்க்கும்போது இந்த இளநீர் பரிகாரத்தை வந்து நம்ம சொல்லலாம். அதாவது இந்த மாசி மாதம் அப்படின்னாவே நீர் வழிபாட்டிற்கு நீருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி என்று இது போல நீரால் ஆன இந்த இளநீரை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நம்ம வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, வயிறு வந்து ரொம்ப எரியுது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு இளநீர் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் குடிக்கும்போது எந்த மாதிரி உணர்வீங்க? அப்பாடா, இந்த இளநீர் குடித்ததில் எனக்கு எவ்வளவு நிம்மதி கிடைக்குது, என் வயிறே குளிருது, என் மனமே குளிருது அப்படின்னு வந்து சொல்லுவீங்க இல்லையா? இது போல் உங்கள் வயிற்றுக்குள்ளே அந்த எரியுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வாழ்க்கையில எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கடன், கவலை, பிரச்சனை. இதெல்லாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் அணைக்கணும், அதாவது தீர்க்கணும் அப்படின்னா அன்னைக்கு இந்த இளநீரை நிவேதனமாக வச்சு படைச்சோம் அப்படின்னா அவங்களுடைய மனம் குளிர்ற மாதிரி நம்முடைய பிரச்சனைகளும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையிலையும் அந்த இளநீர் குடிக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், அதே சந்தோஷத்தை நம்ம மனசுக்குள்ளேயும் வந்துட்டு கொண்டு வரும். அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையே வந்து மகிழ்ச்சிகரமானதாக மாறும். அதுக்காக இந்த இளநீர் வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு 3 பேர் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் 3 இளநீர் கூட அன்னை முன்பு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்து குடிச்சிக்கலாம். இல்லைங்க, இப்போ கும்பிடும்போது எங்களுக்கு மாலை நேரம் ஆயிரும், அந்த நேரத்தில் இளநீர் குடித்தா எங்களுக்கு சேராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு இளநீரை வாங்கி அது ஓப்பன் பண்ணி வச்சு நீங்கள் அன்னை முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க. செஞ்சு முடித்த பிறகு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் அதை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அன்னையினுடைய அருளும் கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராது. அதாவது சளி தொல்லை இது மாதிரி எதுவும் வராது. கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. இதே போல் இளநீர் பரிகாரத்தை நான் போன வருடம் மாசி மாதம் வழிபாடு செய்யும் போதும் சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததாக எனக்கு கமெண்ட்லலாம் சொல்லியிருந்தாங்க. நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் வந்து நீங்கும். என்னது கிடைக்காத பொருளை ஒன்றும் நான் சொல்லல இல்லையா? அதுவும் நீருக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் தானே உங்களை நான் செய்ய சொல்கிறேன். மற்ற மாதங்களில் பஞ்சமிக்கு வைக்கலனாலும் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வைக்கும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன பொருட்களை போட்டு தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருப்பீங்க. அதே சமயத்தில் இந்த குறிப்பிட்ட நிவேதனம் வச்சா பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் இதில் எது முடியுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.